வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ம் N B A star Chris Paul இருக்காரே, அவரோட ஒரு இன்டர்வியூல இருந்து சில முக்கியமான விஷயங்களை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
குறிப்பா பின்னடைவுல இருந்து எப்படி வர்றது, பிரஷர் எப்படி ஹேண்டில் பண்றது, அப்புறம் ஒரு ஃபீல்டுல ஜெயிக்க என்ன மாதிரி மைண்ட் செட் வேணும், இதெல்லாம் பத்தி அவர் ஷேர் பண்ணிருக்கிறத அலசுவோம்.
நிச்சயமா இது வந்து சும்மா ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் அனுபவம்னு மட்டும் பார்க்க முடியாது.
ஆமா.
ஒரு மனுஷனா சேலஞ்ச் எப்படி ஃபேஸ் பண்றார், அதுலயும் குறிப்பா அவங்க தாத்தாவோட இன்ஃப்ளூயன்ஸ், ஃபேமிலியோட முக்கியத்துவம், அப்புறம் தோல்வியில இருந்து கத்துக்கிறதுன்னு நிறைய இருக்கு.
ஓ, அப்படியா? சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். அவர் வந்து பாஸ்கெட் பால வெறும் பிசிக்கல் கேம் மாதிரி பார்க்காம ஒரு மென்டல் ஸ்ட்ராட்டஜியா பாக்குறாருன்னு சொல்றீங்க.
ஆமா.
சீட்டுக்கட்டோ செஸ்ஸோ விளையாடுற மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்பையும் யோசிக்கணும்னு சொல்றாராமே.
கரெக்ட். அதுக்காக அவர் வந்து தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கார். சும்மா பிராக்டிஸ் மட்டும் இல்ல.
பண்றார். ஓ, டெக்னாலஜியை யூஸ் பண்றாரா?
ஆமா. இது வழியா தன்னோட வீக்னஸை மட்டும் இல்ல, ஆப்போனன்ட் பிளேயர்ஸோட ஸ்ட்ரென்த், வீக்னஸ் எல்லாத்தையும் அனலைஸ் பண்றார். இது ஒரு மாதிரி செல்ஃப் அனாலிசிஸ் மாதிரி.
ஆமா.
இந்த மாதிரி விடாம கத்துக்கிற மைண்ட் செட் வந்து அவங்க தாத்தாவோட ஹார்ட் ஒர்க்கை பார்த்து வந்ததுன்னு சொல்றாரு.
அப்போ இது வெறும் ஸ்கில் மட்டும் இல்ல, தன்னைத்தானே ஹானஸ்டா பாத்துக்கிறது பத்தின விஷயம் இல்லையா?
நிச்சயமா. அதே சமயம் இந்த கடுமையான டெய்லி ரொட்டீன்ஸ் வந்து சில நேரம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்கணும் அவர் புரிஞ்சுக்கிட்டார்.
ம் சரி.
அதனால லாங் டேர்ம் சக்சஸ்க்கு சில நேரம் அதை கொஞ்சம் மாத்தி மைண்டுக்கு ரெஸ்ட் கொடுக்கறது, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் முக்கியம்னு சொல்றார்.
ஓஹோ.
ஆரம்பத்துல எல்லாம் அப்படி இல்லையா, பிராக்டிஸ் பண்ணலைன்னா ஒரு மாதிரி ஆங்ஷியஸா ஃபீல் பண்ணுவாராம்.
ஓ, ஆனா இப்ப மாறிடுச்சு.
ஆமா, அந்த மன உறுதி வெறும் பிராக்டிஸ்ல மட்டும் இல்ல, மீடியா, சோஷியல் மீடியால வர்ற நெகட்டிவ் கமெண்ட்ஸ், தேவையில்லாத நரேட்டிவ்ஸ், இது எல்லாத்தையும் தவிர்க்கிறது எவ்வளோ முக்கியம்னு சொல்றார்.
சரி.
அவர் சொல்ற மாதிரி தேவையில்லாத குழப்பங்களை தவிர்க்காதான் ஃபோக்கஸ்டா இருக்க முடியும்.
இதுக்கு நல்ல உதாரணம் வந்து ஹியூஸ்டன்ல இருந்து ஓக்லஹோமாவுக்கு அவரை ட்ரேட் பண்ணாங்களே, அப்ப நடந்திருக்கும் போல.
ஆமா, அது பெரிய ஷாக் அவருக்கு. கோபமும் வந்திருக்கு.
ஏன்னா அவரை ட்ரேட் பண்ண மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்களாம்.
கரெக்ட். அந்த டைம்ல மேரி மேரி அவங்களோட காண்ட் கிவ் அப் now பாட்டு தான் அவருக்கு மனவலிமை கொடுத்துச்சாம். அந்த நிலைமைய ஒரு மோட்டிவேஷனா மாத்திக்கிட்டதா சொல்றார்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
அதை விட பெரிய ஒரு அதிர்ச்சி அவங்க தாத்தாவோட மரணம். அது ரொம்ப கஷ்டமான அனுபவம் அவருக்கு.
ம்.
ஆனா காலப்போக்குல அதிலிருந்து மீண்டு வந்து அவர் அட்டாக் பண்ணவங்க மேல கூட ஒரு மாதிரி எம்பத்தி வந்ததுன்னு சொல்றாரு.
பழி வாங்குறதுல அர்த்தம் இல்லைன்னு புரிஞ்சுகிட்டார்.
ஆமா, இந்த அனுபவம் தான் தோல்வியை பார்த்து என்ன நடந்திருக்கலாம், அதாவது வாட் இஃப்னு யோசிக்கிறத விட அடுத்து என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட் அப்படின்னு யோசிக்கணுங்கிற பாடத்தை கத்துக் கொடுத்துருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு மனநிலை மாற்றம்.
ஆமா, நிச்சயமா. இந்த வாட்ஸ் நெக்ஸ்ட் மனப்பான்மைக்கு பேஸ் என்னவா இருக்கும்? எனக்கு தோணுது குடும்பத்தோட பங்கு பெருசா இருக்கும்னு, இல்லையா?
கரெக்ட். அவங்க தாத்தா பாப்பா செல்லியோட தாக்கம் அவர் வாழ்க்கையில எவ்வளோ அதிகம்னு தெரியுது.
குழந்தைங்கள தாத்தாவோட சர்வீஸ் ஸ்டேஷனை கூட்டிட்டு போய் தன்னோட பேக்ரவுண்ட காட்டினதெல்லாம் சொல்றார்.
நிச்சயமா. ஆனா அந்த பிஸியான ஸ்போர்ட்ஸ் லைஃப்க்கும் ஃபேமிலிக்கும் நடுவுல பேலன்ஸ் பண்றது கஷ்டம்னு அவரே ஒத்துக்கிறார்.
ம்.
டீம் மாறும்போது ஃபேமிலியை பிரிய வேண்டி இருந்தது. அப்போ அவரோட பையன் ரொம்ப அப்செட் ஆனது. அப்போ பையன்கிட்ட எனக்கு நீ வேணும்னு சொன்னது, இதெல்லாம் ஒரு அப்பாவா ஒரு உணர்ந்த கஷ்டமான தருணங்கள்.
ஆமா, ஓக்லஹோமாவுக்கு ட்ரேட் ஆனப்ப கூட ஃபேமிலி எல்ஏல இருக்க இவர் தனியா இருந்திருக்கார்.
ஆமா, ஆனாலும் டெக்னாலஜி ஹெல்ப்போட ஐபேட்ல பசங்களோட கேம்ஸ் பார்த்துக்கிட்டே ஒர்க் அவுட் பண்றதுன்னு கனெக்டடா இருந்திருக்கார்.
குடும்பம் எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது. கூடவே அவரோட காலேஜ் கோச் சொன்ன நன்றியை தாமதப்படுத்தாதே, நெவர் டிலே கிராட்டிடியூட், அந்த அட்வைஸ ஃபாலோ பண்றத பத்தியும் பேசியிருக்காரு.
ஆமா.
இது எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா?
ரொம்ப அழகா சொன்னீங்க. ஆக கிறிஸ்பாலோட அந்த அனுபவங்கள் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வெற்றிங்கிறது திறமை, ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்ல.
அதுக்கு மேல.
அது வந்து மன உறுதி, தொடர்ந்து கத்துக்கிற ஆர்வம், தோல்வியிலிருந்து மீண்டு வர திறன், அப்புறம் ஃபேமிலி சப்போர்ட், இது எல்லாத்தையும் சார்ந்தது.
அப்போ நம்ம கேக்குறவங்களுக்கும் இது பொருந்தும். உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ண இல்ல இனிமே ஃபேஸ் பண்ண போற என்ன நடந்திருக்கலாம், அதாவது வாட் இஃப்ஸ்ன்னு தோன்ற விஷயங்களை கிறிஸ் பால் சொல்ற மாதிரி அடுத்து என்ன, வாட்ஸ் நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான உந்துதலா எப்படி மாத்தலாம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா.
இந்த ஒரு சின்ன மனநிலை மாற்றம் உங்களுக்கு என்னென்ன புது வழிகளை காட்டலாம், யோசிங்க.